வீட்டை விற்கிற மாதிரி இருந்தால் யாருக்கோ கொடுக்கறது என்கிட்டயே கொடுங்க, நானே வாங்கிக்கிறேன். தனியாக விற்கிற மாதிரி உங்கள் வீட்டை மட்டும் விற்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்க, நானே வாங்கிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரு எங்கள் பொண்ணு எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, எல்லாம் லோன் போட்டு நம்மளே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
விற்றா ஒரு வீடு விற்க முடியாது, ரெண்டு வீடாக தான் விற்க முடியும்.
நம்ம பையனுக்கு மேரேஜ் பண்ண போகிறேன், பையனை கூட விடுவேன், இல்லையா நாங்களுமே எல்லாருமே இங்கேயே கூட வந்து செட்டில் ஆனாலும் ஆயிடுவோங்க.
ஆ ஹே காய்ஸ், லாஸ்ட் வீடியோவில் நம்மளோட சொந்த வீட்டோட எல்லா டீட்டெயிலுமே நம்ம சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓகே தாங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க. சொந்த வீடை விற்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டமான விஷயம். அதாவது அவங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தெரியுது அப்படின்னா, இப்போ தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்படி கிடையாதுங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸாக இது வந்து ஃபாலோ அப்பாக போய்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொந்த வீடை கட்டினதுக்கப்புறம் அதை விற்கிறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கௌரவ குறைச்சலாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நாங்கள் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, எங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் நல்லது நடந்திருக்கு அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் இந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும் போது அதையுமே உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதில் வந்து பெருசாக எங்களுக்கு கௌரவ குறைச்சல் கிடையாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சொந்த வீட்டை விற்கிறதுக்கான முழு முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த வீடியோவை என்னோட ஒய்ஃபோட அம்மா பார்த்துட்டு உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து என் ஒய்ஃப்கிட்ட கோவமாக பேசுனாங்களாம். என்ன பேசுனாங்கன்னு தெரியல, வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. என் ஒய்ஃபுமே ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு தெரியல. அவங்க என்ன பேச போகிறாங்கன்னா, ஏன் வந்து வீடை விற்கிறீங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா அது உங்களுக்கே தெரியும், வீடை விற்காதீங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி தான் அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக வீடை விற்கிறதுக்கான ரீசன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, நம்மளும் இங்கேருந்து காலி பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா வீடு சும்மா இருக்கக்கூடாது. வேறவங்க கைக்கு கிடைச்சா கூட அவங்க நல்லபடியாக அந்த பில்டிங்கை பார்த்துக்குவாங்க, சொந்த வீட்டை அவங்க சொந்த வீடு மாதிரி பார்த்துக்குவாங்க. ஸோ அதுக்காக தான் சேல் பண்ணுற விஷயங்கள் நம்ம மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்ம இந்த வீடை விற்றதுக்கப்புறம் நமக்கான பிளான்ஸ், ஃபியூச்சர் பிளான்ஸ்ன்றது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற ஒரு முயற்சியில் இந்த ஒரு விஷயத்தில் நம்ம இறங்கியிருக்கோம். அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதுக்கான ஒரு நல்ல வழியை ஏற்படுத்திட்டு போயிடுவோம். வீடு இப்படியே விட்டுட்டு போக வேண்டாம். நம்ம வீட்டை காலி பண்ணுறதை விட சொந்த வீட்டை இன்னொருத்தவங்களுக்கு விற்றுட்டோம் அப்படின்னா நம்ம கட்டின வீட்டை அவங்களும் நல்லா பார்த்துக்குவாங்க, நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் தான் சொந்த வீடை விற்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். நாங்கள் மட்டும் கிடையாது, சொந்த வீடு கட்டிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நேரம் சரியில்லாமல் இல்லை பிஸ்னஸ் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீசனுக்காக, அது இல்லாமல் படிப்பு விஷயங்களுக்காகவும் பார்த்திங்கன்னா சொந்த வீட்டை விற்றுட்டோ இல்லை வாடகைக்கு விட்டுட்டோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கையில் முடிவு எடுத்துருக்கிறாங்க. நிறைய பேர் சொந்த வீடு கட்டுறாங்க, ஆனால் அவங்க அந்த வீட்டில் இருக்கிறாங்களா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்குறி தான். சரி ஓகே, இப்போ வந்து என்னோடய ஒய்ஃபோட அம்மா வந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க, மேபி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வரட்டும், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சரி ஏதோ ரெண்டு வார்த்தை கேட்பாங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரி ஓகே, நம்ம சமாளிக்கலாம், வரட்டும்.
வாமா.
சாமி எப்படிக்கிற?
ம்
குழந்தை எப்படிக்கிறா?
நல்லா இருக்கிறான்.
எங்க பிள்ளை எங்க?
உள்ள
வாடகைக்கு வரேன்னு சொல்லிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா, இல்லை வைக்கிறாங்களா, ஏதாவது சொல்கிறாங்களா? சரி வாடகைக்கு வராங்களான்னு பாரு, இல்லைன்னா வீட்டை நாங்களே வாங்கிக்கிறோம். அப்பா கிட்டே அண்ணங்கிட்ட பாப்பா எல்லாம் வேலைக்கு தான் போகிறாங்க. லோன் கீன் போட்டு கூட நானே எடுத்துக்கிறேன். விற்கிறீங்களா? எங்ககிட்டயே கொடுத்துருங்க. யாருக்கோ கொடுக்குறது எங்ககிட்ட கொடுத்துருங்க.
சரி அவர்கிட்டயே பேசு, என்ன சொல்றாருன்னு பாக்கலாம். இங்கதானே இருக்கிறாரு.
அவர்கிட்ட தான் கேட்குறேன்.
ம்
வீடு விற்க போகிறீங்களா? வீடியோ பார்த்தேன்.
ஆமாம், வீடை விற்க போகிறோம். ஆ ஆ
ஏன் இந்த மாதிரி திடீர்னு முடிவு எடுத்து வச்சுக்கிறீங்க?
திடீர்னு இல்லை, ரெண்டு வருஷமாக இருக்கிற முடிவு தான்.
ஆ,
என்னமோ சொல்லணும், நீங்கள் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? என்னது?
வீடு தான் விற்க போகிறீங்களா இல்லை வாடகைக்கு விட்றீங்களா? வாடகைக்கு கொடுத்தா தான் யாருக்கோ வச்சுட்டு போங்க. விற்கிற மாதிரி முடிவு எடுத்தால் அதை நானே பார்த்துக்கிறேன், நானே வாங்கிக்கலான்னு முடிவு எடுத்துக்கிறேன்.
ஆ
எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட எங்கள் பையன்கிட்டலாம் சொன்னேன், வீட்டை விற்கிற மாதிரி இருந்தால் யாருக்கோ கொடுக்கறது என்கிட்டயே கொடுங்க, நானே வாங்கிக்கிறேன். எங்கள் பையன் எங்கள் அவன் எங்கள் வீட்டுக்காரு எங்கள் பொண்ணு எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, எல்லாம் லோன் போட்டு நம்மளே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சரி குழந்தையும் பார்த்துட்டு அப்படியே உங்களையும் இங்கே கேட்டுட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறேன்.
ம் ம் விற்றா ஒரு வீடு விற்க முடியாது, ரெண்டு வீடாக தான் விற்க முடியும். ரெண்டுமே வாங்கிக்கிறீங்களா?
உங்கள் வீட்டை விற்கிறேன்னு சொன்னீங்களா, அதை மட்டும் விற்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நாங்களே வாங்கிக்கிறோம்.
அப்படி அப்போ family யாக வந்து அங்கே இருந்துக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், பையனுக்கு மேரேஜ் பண்ண போகிறேன், பையனை கூட விடுவேன், இல்லையா நாங்களுமே எல்லாருமே இங்கேயே கூட வந்து செட்டில் ஆனாலும் ஆயிடுவோங்க.
ஆ ம் ம்.
என்னம்மா திடீர்னு வீட்டை வாங்கலான்னு முடிவு எடுத்துக்கிற?
நேற்று வீடியோ பார்த்தேன், பாப்பா பார்த்துட்டு இருந்தாங்க, காமிச்சாங்க, வீடு விற்க போகிறேன்னு சொன்னீங்க.
ம்
அதான் சரி எப்படியும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன் தம்பிக்கு. அதான் சரி கட்டின வீடு மாதிரி பார்த்தோமா நம்மளுக்கும் நல்லது தானே.
ம்
அதான் சரி உன்னை பார்த்துட்டு அப்படியே உங்ககிட்ட விசாரிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நாங்களே வாங்கிக்கிற மாதிரி.
சரி.
பாப்பா தம்பி அப்பா எல்லாம் வேலைக்கு போயிட்டு தானே இருக்கிறாங்க, லோன் போட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கலந்து பேசிக்கிட்டு தான் வந்திருக்கிறேன்.
ம்
சரி உங்ககிட்ட கேட்டு பார்த்துட்டு அவரையும் பார்த்து பேசிட்டு என்ன சொல்கிறாருன்னு கேட்டு சொன்னீங்கன்னா கேட்டுட்டு நான் போவேன் வீட்டுக்கு. பார்த்து என்ன ஏதுன்னு.
பா விற்கிறதுன்னு முடிவாகி போச்சு. யாருக்கு வித்தா என்ன? அது வெளி ஆளுக்கு போறதுக்கு நீங்க இருந்தா கூட எங்களுக்கு பத்திரமா பாத்துக்குவீங்கன்னு நம்பிக்கையா இருப்போம். நாங்க இப்ப விற்கிற மாதிரி இந்த வீட்டை விற்கிற மாதிரி இருந்தா நம்ம இருக்கிற வீட்டை மட்டும் தனியா விற்க முடியாதுமா. மொத்தமா தான் ஒரே வீடா தான் விற்கணும். இந்த ரெண்டு வீட்டையும் சேர்த்தி தான் விற்கிற மாதிரி வரும். அது அவ்வளோக்கும் நம்மளால வாங்க முடியுமா?
அவ்வளோ முடியாதுப்பா, அவ்வளோ வாங்கி நான் என்னப்பா பண்ணுறேன்? நான் வச்சுக்கிறதே ஒரே பையன். எனக்கு உங்கள் போச்சனை மட்டும் கொடுங்க, அதை மட்டும் நான் வாங்கிக்கிறேன்.
அது கொஞ்சம் கஷ்டம்தாம்மா. அது எப்படி இருந்தாலும் இப்படி இங்க ஒருத்தருக்கு அந்த ஒருத்தருக்குன்னு வாடகைக்கு விடலாம்.
ஆ
ஆனா அது இந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம்னு விற்க முடியாது நம்மளால.
எப்படியா உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசுவீங்கல்ல, அதை கேளுங்க, என்ன எப்படி எப்படி எங்கள் அம்மா வந்துக்கிறாங்க.
வித்தா ஒருத்தருக்கு தான் விற்க முடியும். இதை நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா அதை விற்க முடியாது. ஏன்னா ஒரே பிளாட்டா இல்லாம ரெண்டு பிளாட்டா வந்து சேர்த்தி தான் இந்த வீட்டை கட்டி இருக்குது.
எனக்கு அவ்வளோலாம் வாங்குற மாதிரிலாம் இல்லை குட்டி, வாங்குற மாதிரிலாம் இல்லைம்மா. எனக்கு உங்களுக்கு எது விற்கிற மாதிரி இருந்தால், தனியாக விற்கிற மாதிரி உங்கள் வீட்டை மட்டும் விற்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நானே வாங்கிக்கிறேன்.
ம் பார்க்கலாம், என்ன பண்ணலான்னு பாக்குறேன். யோசிச்சு பாக்குறோம், இல்லைன்னா பேசி பாக்குறேன் அவர்கிட்ட.
யா வேறு யாராவது வராங்களான்னு பாரு, இல்லாட்டினா எங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஐடியா இருந்தால் அவர்கிட்ட பேசிட்டு என்ன இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு.
சொல்றேன் சொல்றேன்.
நான் அப்பாவையும் அண்ணனையும் கூட்டிகிட்டு கூட வந்து ஒரு நாளைக்கு காட்டுறேன் உங்கள் வீட்டை கூட வந்து பார்த்துட்டு கூட பிடிச்சா நாங்களே எடுத்துக்கிறோம்.
ம்
ஆ எதுவாக இருந்தாலும் பார்த்து அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேளு.
ம் சரி சரி. ஆ.
காய்ஸ், இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை மட்டும் தனியாக வந்து சேல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. முன்னாடி ஒரு வீடு இருக்குது, எங்கள் வீட்டை மட்டும் தனியாக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய கொஷின் மார்க் தான். ஏன்னா மொத்தமாக வந்து சேல் பண்ணிட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் வேலை முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் நான் முக்கியமாக வந்து சேனலில் வந்து சொன்னது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து எனக்கு வீடு வேணும், உங்கள் வீடு மட்டும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எங்கள் ஒய்ஃபோட அம்மா கேட்குறாங்க. இது என்ன பதில் சொல்கிறது எனக்கே தெரியல, நான் யோசிச்சு தான் சொல்லணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா போகியத்துக்கு விடுங்க, போகியத்துக்கு விட்டா உங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸு தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கமிட்மெண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம சொந்த வீட்டை வந்து காலி பண்ணிவிட்டு நமக்கு அப்படியே சேல் பண்ணிக்கலாம் இன்னொருத்தங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணுறது. நடுவில் வந்து வாடகைக்கு வர்றது, போகியத்துக்கு வர்றது அப்படின்னு நம்ம வந்து முயற்சி பண்ணோம்னா ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கமிட்மெண்ட் இந்த வீட்டோடு நம்ம இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அடுத்த கட்டத்துக்கான முயற்சிகள் நம்ம பண்ண முடியாது. இதை நாம் ஒரு புது வீடு கட்டுறோம் அப்படின்னா, இல்லை புதுசாக நம்ம லேண்டு வாங்குறோம் அப்படின்னு ஏதாவது எந்த முயற்சி நம்ம பண்ணுறதா இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடாது. இல்லை நம்ம இதை அப்படியே கடைசி வரைக்கும் நம்ம சொந்த வீடாகவே வச்சுக்கணும் அப்படிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமிட்மெண்ட் நம்ம இருந்துக்கலாம், இங்கேயே கூட இருந்துக்கலாம். ஆனால் நம்ம சேல் பண்ணுறோன்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு, மறுபடியும் வந்து போகியம் வாடகை அப்படின்னு மாறி மாறி நம்ம வந்து கொலாப்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் இதுக்கு முற்றுப்புள்ளியே இல்லாமல் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகே, இப்போதைக்கு எங்களுக்கான சொல் இதுதான். சொந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேல் பண்ணுறதுக்கான ஒரு விஷயங்களில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இது அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி மூவ் பண்ணுங்கள், இந்த மாதிரி மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட அறிவுரைகளை கேட்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து பெஸ்ட்டாக சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேருக்கு நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அறிவுரை சொல்லுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ் கைஸ் லாஸ்ட் வீடியோவில் மொட்டை மாடியை காட்டல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாருங்கள், மொட்டை மாடி வந்து பார்த்தீங்கன்னா டிசைனாக வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி இப்போ போர்ட்டிகோ மாதிரி சின்னதாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் கட்டிக்கலாம், ஊஞ்சல் வந்து கட்டிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிசைனிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட் செட்டிங் தான். பகலில் பார்க்குறனால வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் தெரியும். நைட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா மூணு டேங்க் வச்சுருக்கிறோம், ஒரு நல்ல தண்ணி, ரெண்டு உப்பு தண்ணி. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் துணி துவைச்சிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான வந்து ஒரு மாடி சூப்பராகவே இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நைட் டைமில் நீங்கள் மாடியில் வந்து கட்டில் போட்டு கூட படுத்துக்கலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காகவே இருக்கும் மேலெலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம லாஸ்ட் வீடியோவில் காட்டாமல் மிஸ் பண்ணிட்டோம். ரொம்ப ஸ்பேசியஸான ஒரு இடமாவே இருக்கும் நமக்கு மாடி. அது இல்லாமல் உள்ளே வந்து ஏசி கனெக்ஷன்லாம் இருக்குது. இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி கனெக்ஷன் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஃபேனு, ஏசி, லைட் செட்டிங்கு, அப்புறம் ரூம் ஃபெசிலிட்டிஸ்க்கான எல்லா விஷயங்கள், கேஸு வைக்கிறதுக்கான இடங்கள் எல்லாமே வந்து இந்த ரூமில் இருக்குது. அது இல்லாமல் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமுமே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு எல்லாமே ஃபினிஷிங் இருக்குது. தண்ணி வசதி முதற்கொண்டு எல்லாமே இங்கேயும் இருக்குது. யூபிஎஸ் கனெக்ஷனும் மேலே கொடுத்துருக்கோம். ஸோ ஏகப்பட்ட வசதிகள் பண்ணி தான் நம்ம வீடு மொத்தமாகவே இருக்குது. ஸோ இந்த வீடை வந்து சேல் பண்ணுறதுக்கான விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல முடிவு நாங்கள் சொல்கிறோம். அது வரைக்கும் பாய். ஓகே கைஸ், நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் family ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸை ஃபோட்டோ ஃப்ரேமாக ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் பண்ணிடுவோம். உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.